Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட நடிகர் அவருடைய மகளின் உருக்கமான பதிவு என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல சீரியல் நடிகராக திகழ்ந்து வந்த நேத்ரன் என்ற நபர் கேன்சர் நோயினால் அவதிப்பட்டு மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று வந்திருந்தார். ஆனால் தற்பொழுது பழைய நிலைக்கு திரும்பி வருவதாக அவருடைய மகள் போட்டிருக்கின்ற பதிவானது பலரை மகிழ்ச்சிப்படுத்தி வருகின்றது. அதாவது சின்னத்திரை நடிகராக வலம் வந்து கொண்டிருந்த நேத்ரன் பல சீரியல்களில் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவ்வப்போது திரைப்படங்களிலும் முக்கிய கதாபாத்திரங்களில் இணைந்து நடித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற இவர் தற்பொழுது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். அதாவது அவர் கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கான சிகிச்சையினை எடுத்துக்கொள்வதற்காக வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்திருந்த நிலையில் அவருக்கான சிகிச்சையும் வழங்கப்பட்டது. இவருக்கு அஞ்சனா, அபிநயா என்ற இரண்டு மகள்களும் இருக்கின்றார்கள். சில மாதங்களுக்கு முன்னதாக இவருடைய மகள் அபிநயா சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ ஒன்றினை பதிவிட்டிருந்தார். அதாவது தன்னுடைய தந்தை கேன்சர் நோயினால் அவஸ்தைப்படுவதாகவும் அதற்கான சிகிச்சையை அளிக்கப்பட்டு வருவதாகவும், எனினும் தன்னுடைய தந்தை எந்த விதமான பாதிப்பும் இன்றி நலமாக வர வேண்டும் என்று நீங்களும் பிரார்த்திக்க வேண்டும் என்று ரசிகர்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் அவர் போட்ட பதிவுக்கு பலர் வித்தியாசமான விமர்சனங்களையும் பதிவிட்டு வந்தார்கள். எனினும் அதெல்லாம் தாங்கிக் கொண்டு அபிநயா தன்னுடைய தந்தை மீண்டு வர வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து வந்திருந்தார். எனினும் அவருடைய தந்தை தற்பொழுது எந்த விதமான பாதிப்பும் இன்றி அவருக்கான சிகிச்சை வழங்கப்பட்டு அவருடைய தந்தை மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகின்றார் என்ற மாதிரி ஒரு பதிவை பதிவிட்டு மேலும் அவர் கூறியிருக்கின்றார், ஆரம்பத்தில் தன்னுடைய தந்தை இவ்வாறான ஒரு நோயினால் அவஸ்தைப்படுவது குறித்து நான் சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோவை பகிர்ந்த பொழுது அதற்கு பலர் பலவிதமான எதிர்கருத்துக்களை பதிவிட்டு வந்தார்கள். அது தனக்கு மனவேதனையாக இருந்தாலும் அதனை தான் காட்டிக்கொள்ளாது தன்னுடைய தந்தை தங்களுடன் இருந்த வேளை தங்களுக்கு பல நல்ல கருத்துக்களை தந்திருந்தார். அதாவது எதிரே வருகின்ற விமர்சனங்களை எவ்வாறு எதிர்த்து போராட வேண்டும் என்ற ஒரு செயற்பாட்டை தங்களுக்கு தந்தையை கற்றுத்தந்தார். எனினும் தந்தை நோயினால் பாதிக்கப்பட்ட போது அவரை மீட்பதற்காக தாங்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்தது என்றும் இந்த விடயம் குறித்தும் பகிர்ந்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயமானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு பதிவினோட உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.